ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. நைமசாரண்ய வாசிகள் சூத முனிவரை பார்த்து, மகா ஞானியே, வைவஸ்வத மன்வந்திரத்தோட முறைமையை சொல்லணும்னு கேட்டாங்க. சூத முனிவர் சொல்ல ஆரம்பிச்சார். முனிவர்களே, முந்தி காஷ்யப்பருக்கும் தக்ஷ பிரஜாபதியோட மகள் அதிதிக்கும் விவசுவான்கிற ஆதித்தன், அதாவது சூரியன் உண்டானார். அவர் துவஷ்டாங்கிற முனிவரோட மகள் சங்கிகையை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு வந்தார். சங்கிகையால சூரியனோட தேஜஸை தாங்க முடியல. அதனாலேயே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சூரியனுக்கும் சங்கிகை தேவிக்கும் வைவஸ்வத மனுங்கிற பிரஜாபதி முதல் பிள்ளையாவும், அடுத்து யமனும் யமுனையும் ரெட்டை பிறப்புகளாகவும் பிறந்தாங்க. சூரியனோட ரூபம் ரொம்ப தேஜஸா இருந்தது. அதனால சங்கிகை தேவி தன்னோட ஆத்ம சக்தியால தன்னை மாதிரியே ஒரு பொண்ணை உண்டாக்கினாங்க. அவங்களுக்கு சாயைன்னு பேர் வச்சாங்க. அந்த பெண் சங்கிகையை பார்த்து என்ன உண்டாக்க காரணம் என்னன்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க, நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் நீ என் கணவருக்கு எந்த சந்தேகமும் வராமல் சுகத்தை கொடுத்து வேலைகளை செஞ்சு இந்த பிள்ளைகளையும் பேதம் இல்லாமல் பார்த்துக்கோன்னு சொன்னாங்க. அதுக்கு சாயை, என்னால் முடிஞ்ச வர உண்மை வெளியே தெரியாமல் இருக்க வர செய்கிறேன், என்னோட மாறு வேஷம் வெளிப்படுற காலத்தில் நான் உண்மையை சொல்லிடுவேன்னு சொன்னாங்க. அப்படியே செய்ன சங்கிகை சொல்லிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போனாங்க. மகளை பார்த்த துவஷ்டா ரொம்ப கோபப்பட்டார். உன் கணவன் உத்தரவு இல்லாம நீ என்கிட்ட வந்ததால நீ ஒரு பெண் குதிரையா ஆக கடவாய்ன்னு சபிச்சிட்டார். சங்கிகை அந்த சாபத்தை ஏத்துக்கிட்டு உத்தர குருங்கிற இடத்துல பெண் குதிரையா சஞ்சரிச்சுட்டு வந்தாங்க. இது எதுவுமே தெரியாத சூரியன் சாயை தான் சங்கிகைன்னு நினைச்சிட்டு அவங்க கூட இருந்தார். சூரியனுக்கும் சாயைக்கும் சாவர்ணி மனு, சனி, பத்திரைன்னு ஒரு பெண் பிள்ளையும் பிறந்தது. சங்கிகை சொன்ன மாதிரி சாயை பிள்ளைகளை சமமா நடத்தாம தன் பிள்ளைகள் கிட்ட அதிக அன்போடையும் மாற்றால் பிள்ளைகள் கிட்ட வெறுப்போடையும் நடந்துக்கிட்டாங்க. அந்த பேதத்தை உணர்ந்த சங்கிகை மகன் யமனால அதை தாங்க முடியல. ஒரு நாள் கோபமா மாற்றான் தாயான சாயைய காலால உதைச்சிட்டார். அந்த உத பொறுக்காம சாயை உன் கால் புழுக்க கடவுதுன்னு சபிச்சிட்டாங்க. அதனால யமன் மனசு வருத்தப்பட்டு சாபத்துக்கு பயந்து அவங்க அப்பா சூரியன் கிட்ட போனார். அப்பா, எங்க அம்மா மூத்த பிள்ளைகளான எங்க 3 பேர்கிட்டையும் அன்பு செலுத்த மாட்டேங்கிறாங்க. இளைய பிள்ளைகள் 3 பேர்கிட்ட மட்டும் அன்பு செலுத்துறாங்க. அது பொறுக்காம உதைப்பேன்னு சொல்லி என் காலை எடுத்தது தப்பு தான். ஆனா பிள்ளையோட தப்பை சகிச்சுக்காம ஒரு அம்மா சபிக்கிறது தர்மமா? தூக்குன காலில் புழு உண்டாகட்டும்னு சபிச்சுட்டாங்க.
அதனால அந்த சாபத்தை மாத்தி ஏன் தப்ப பொறுத்தரலணும்னு வேண்டினார். சூரியன் தன் மகனை பார்த்து, மகனே, அம்மாவோட சாபத்தை விளக்குறது கஷ்டம். சத்தியவானான உன்னை இப்படி சபிக்கிறதுக்கு ஏதாவது பெரிய காரணம் இருக்கும், அதை விசாரிக்கிறேன்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்துறார். சாயாதேவி கிட்ட கோபமா போனார். பிள்ளைகள் கிட்ட சமமா நடந்துக்கணும், அது மட்டும் இல்லாம யமன் மேல கோபப்பட்டு சாபம் கொடுக்கலாமான்னு கேட்டார். அதுக்கு சாயை இனி தன்னோட மாறுவேஷத்தை சொல்லாம இருக்கிறது தப்புன்னு நினைச்சு உண்மைய சொல்லிட்டாங்க. அதை கேட்டு சூரியன் இன்னும் அதிக கோபத்தோட தன் மாமனாரನ್ನ துவஷ்டா கிட்ட போனார். துவஷ்டா நல்ல வார்த்தைகளால அவர் கோபத்தை போக்கினார். உன் மனைவிக்கு உன் தேஜஸோட வெப்பத்தை தாங்க சக்தி இல்லாம அவ உடம்பும் போச்சு. உத்தரகுருங்கிற பசுமையான காட்டுல ஆத்ம பலத்தால பெண் குதிரை வடிவத்துல உன் வரவை எதிர்பார்த்து அங்க சஞ்சரிச்சுட்டு இருக்கான்னு சொன்னார். அதை கேட்ட சூரியன் அமைதி அடைஞ்சார். திரும்பியும் துவஷ்டா அவரை பார்த்து, நான் சொல்றதை கேட்டா உன் தேஜஸை எல்லாரும் சகிச்சுக்கிறபடி பார்வைக்கும் ரம்மியமா இருக்கிற மாதிரி நான் செய்யறேன்னு சொன்னார். அதுக்கு சூரியனும் சம்மதிச்சார். துவஷ்டா அவரை சாணக்கல்லால சாணம் செஞ்சு அவர் தீட்சண்யத்தை குறைச்சு பார்க்கிறவங்க சந்தோஷப்படும்படி ஒரு உருவத்தை அவருக்கு கொடுத்தார். சூரியன் அங்கிருந்து உடனே கிளம்பி தன் மனைவியான சங்கிகை கிட்ட போக ஆசைப்பட்டார். தன்னோட யோக பலத்தால ஒரு ஆண் குதிரை வடிவத்துல உத்தரகுருக்கு போனார். மனைவியான பெண் குதிரையோட கூடி கலக்க முயற்சி பண்ணினார். ஆனா அவர் மனைவி அவரை யாரோ ஒரு ஆண்னு நினைச்சு அவரை விட்டு விலகி போனாங்க. அதை பார்த்த ஆண் குதிரையான சூரியன் மூக்கு வழியா தன் வீரியத்தை விட்டார். அதிலிருந்து அஸ்வினி தேவதைகள் நாசத்தியர் தசரர்ங்கிற பேர்ல அழகான உருவத்துல தோன்றினாங்க. அவங்க தேவ வைத்தியர்கள் ஆனாங்க. அவங்கள பார்த்த சூரியன் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதை பார்த்த பெண் குதிரையான சங்கிகை ஆண் குதிரை தன் கணவன்னு உணர்ந்தாங்க. சூரியனோட தேஜஸ் குறைஞ்சு நெருங்கக்கூடிய விதமா இருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. யமன் தாயோட சாபத்தால பீடிக்கப்பட்டிருந்தாலும் தர்மத்தால பிரஜைகளை ரட்சிச்சார். நல்ல ஒழுக்கத்தினாலையும் தவத்தினாலையும் தென் திசைக்கு அதிபரானார். பித்ருர்களுக்கு தலைவரானார். சாஸ்தாங்கிற பேரோட வாழ்ந்தார். முன்ன சாயாதேவி கிட்ட தோன்றின சாவர்ணி மனு மேருமலை உச்சியில மறு பதவி அடையணுங்கிற ஆசையில தவம் செஞ்சுட்டு வரார். அவர் தம்பி சனி பகவான் கோரமான தவம் செஞ்சு நவ கிரகங்கள்ல ஒருத்தரானார். யமனோட தங்கையான யமுனை வெகுகாலம் தவம் செஞ்சு பூமியில இருக்கவங்கள சுத்தம் செய்ய யமுனைங்கிற நதியா பிரவாகிச்சு எல்லோரையும் புனிதமாக்கி எல்லா விதமான சௌக்கியங்களும் அவங்களுக்கு கிடைக்க காலிந்திங்கிற பேர்ல நதியா ஓடுறாங்க. இந்த கதையை பக்தி ஸ்ரத்தையோட பூஜை செஞ்சு படிக்கிறவங்களுக்கும் கேட்கிறவங்களுக்கும் எல்லா பாவங்களும் போய் புண்ணியவான்களா ஆகி இக பரலோக சாம்ராஜ்யங்களை அடைவாங்க.